பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளில் மிகக்கூடிய வடிவினர் பயில் வழி வளம் முறையை. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் பதினாறாம் நாள் ஒன்று வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய நாளில் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் மாதம் பிறக்கின்றது. காலபுருஷனுக்கு அஞ்சு, காலபுருஷனுக்கு பூர்வ புண்ணியம், காலபுருஷனுக்கு அஞ்சு, காலபுருஷனுக்கு பூர்வ புண்ணியம். பாருங்க, அஞ்சுல சூரியன் வரப்போறார். நம்ம பதினஞ்சு நாள்ல அங்கே வந்துடும் அவர் வீட்டுக்கு, அவர் சொந்தக்காரு. அப்பா பன்னெண்டு வீட்டுல என் வீட்டுக்கு பத்தாயா வரப்போறா, அப்ப சந்தோஷமா இருக்கும்ல. வெளிநாட்டுல போறோம், பதினோரு மாசம் வெளிநாட்டுல இருக்கிறோம், அப்புறம் நம்ம ஒரு மாசம் லீவுல வீட்டுக்கு வரோம்னா அப்ப அவருக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். அதே போல சிம்ம ராசி நேர்மையும் கீர்த்தியும் வலிமையும் பெருமையும் அன்பும் பாசமும் தோழமையும் சுகங்களும் கமாண்டிங் ஆர்டர்களும் அரசியல் செல்வாக்கும் சொல்வாக்கும். யார் அங்கே செய், அது யாரு? சிம்மம். சொல்றதை செய், அப்புறம் பின்னாடி பலனை எதிர்பார். யாரு? சிம்மம். எல்லாத்துக்கும் வெற்றிக்கு வழி வழியை காட்டுவது, வழிநெறியை காட்டுவது, நீதி நெறியை உயர்த்துவது, நல்வழியை காட்டுவது. கோபம் உள்ள இடத்துலதான் குணம் இருக்கும், கோபம் உள்ள இடத்துலதான் குணம் இருக்கும் என்ற பழமொழிக்கு முதுமொழிக்கு ஏற்ப இருப்பதுதான் சிம்மராசி. எல்லா வகையிலும் சிறப்பா அமைவாங்க. எல்லா வகையிலும் சிறப்பா அமைஞ்சு என்ன புண்ணியம்? ஏழரை அஷ்டமத்து சனி, அஷ்டமத்து சனி பாதிப்பு, மூச்சு விடக்கூடாது. வெள்ளைக்காக்கா மஞ்சக்காக்கா, மஞ்சக்காக்கா வெள்ளைக்காக்கா, கருப்புன்னு ஒரிஜினல் சொல்லி சால்ரா போட்டார். தா உண்டு தா வேலை உண்டு. திரும்பி இப்படி பார்க்கக்கூடாது. திரும்பி பார்த்தாலே சனீஸ்வரன் பிடிச்சுக்குவார். பிள்ளையார் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, காலபைரவர் வழிபாடு. ஓம் காலத்வஜாய் வித்மிகே சூலகசாயத்தை மிகே தன்னோ பைரவ பைரவாஷ்டமி. பைரவாஷ்டமியை நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் காலையிலும் சாயந்தரமும் படிக்க. என்ன வேணுமோ அதை கேட்டுட்டு படிங்க பைரவாஷ்டமி. கூட சப்போர்ட்டுக்கு லிங்காஷ்டமி வச்சுக்கோங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு பைராஷ்டமி லிங்காஷ்டமி படிச்சு வந்தா பரிபூர்ணமான வெற்றியை கொடுக்கும். பரிபூர்ணமான வெற்றியை கொடுக்கும். அதுல மாற்று கருத்து அல்ல, பரிபூர்ணமான வெற்றியை கொடுக்கும். அவ்வளவு தெளிவு இருக்குது, அவ்வளவு தெளிவு இருக்குது. அகலக்கால் வைக்காதீங்க. நிர்வாகத்தை பாருங்க, அரசியலை போகுது, விளையாடுங்க, எல்லா வகையிலையும் சிறப்பா இருக்கும். பிரயாணங்கள்ல பகல பார்த்து நண்பர்கள்ட்ட நடந்துக்கங்க. ஏற்கனவே வாழ்க்கை துணை மிக கவனம். ஏற்கனவே செவ்வாய் செவ்வாய் சனி, ஏற்கனவே ராகு கேது.
எல்லாமே வந்து மாட்டிக்கிடுச்சு இப்போ சிம்மத்துக்குள்ள. அப்ப ரொம்ப ரொம்ப அடக்கமாக வாசித்தல், ரொம்ப ரொம்ப அடக்கமாக இருத்தல், ரொம்ப ரொம்ப கவனமாக உன்னிப்பாக இருத்தல் அவசியம். இவங்களை மட்டும் கும்பிடணும். இவங்களை மட்டும் பரம்பொருள் பைராஷ்டமி, லிங்காஷ்டமி, பெரிய புராணம், திருப்பூர், திருமூலர், இதை மட்டும் படிங்க, கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும்.